அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இன்று நாம் வைத்தியர்கள் செய்யக்கூடிய மருந்தும் அனுபவ சித்த மருத்துவத்தில் அனுபவம் உள்ளவர்கள் செய்யக்கூடிய மருந்தும் ஒன்று கவனிப்போம். நாட்டு மருந்து கடைகளில் கற்பூர சிலாசத்து என்ற மருந்து 50 கிராம் வாங்கி வந்து, கல் சுண்ணாம்பு 200 கிராம் வாங்கி வந்து தாளித்து, அதை முதலில் கற்பூர சிலாசத்தை ஒரு துணியில் முடிந்து உருண்டை போல் வைத்துக்கொண்டு, இந்த சுண்ணாம்பை தண்ணீர் விட்டு குழப்பி அதில் பூசி, அதற்கு மேல் துணியால் சீலைமண் செய்து வெயிலில் ஒரு நாள் போட வேண்டும். மறுநாள் அதை எடுத்து பிரித்து பார்த்த கற்பூர சிலாசத்து சுத்தமாகி இருக்கும். இதற்கு 200 கிராம் குழம்பு தாளிக்கும் வெந்தயத்தை வாங்கி வந்து தண்ணீரில் நன்றாக ஊற போட்டு அடை போல் தட்டி அந்த கற்பூர சிலாசத்தை அந்த துணியில் கட்டியதை அப்படியே வைத்து, அதாவது அடை போல் தட்டி கொண்டு வெந்தயத்தை அதன் நடுவில் வைத்து உருட்டி சீலமண் செய்து நன்றாக காயப்போட வேண்டும். சீலமண் செய்யும்போது இதற்கு மேல் 2 சீலை மண் செய்தால் போதும். நன்றாக காய்ந்த பின் திரும்ப இதற்கு 300 கிராம் புற்று மண் கொண்டு வந்து குழைத்து முறையோடு 7 சீலை மண் செய்து நன்றாக காய வைத்து எடை போட்டு பார்க்க அந்த எடையின் அளவுக்கு 10 பங்கு எருவு வராட்டியில் வைத்து மாலையில் புடம் வைத்துவிட்டு காலையில் எடுத்து பிரித்து பார்க்க வைத்திருந்த கற்பூர சிலாசத்து வெந்து மலர்ந்து போய் இருக்கும். அந்த வெந்து மலர்ந்து போய் இருப்பதை பசுமாட்டின் சீம்பால் அல்லது வெள்ளாட்டுப்பாலின் சீம்பால் கிடைத்தால் கிடைக்கும். அதை வாங்கி வந்து கல்வத்தில் இட்டு இதை சீம்பாலால் அரைத்து நன்கு காய வைத்தவுடன் விபூதி போன்ற நிறமாக மாறிவிடும். இந்த விபூதி போல் நிறமாக மாறியதை எடுத்து 1 கிராம் எடுத்து பாலிலிட்டு சாப்பிட இளைப்பு, இருமல், ஸ்திரீ நோய்கள் இவையாவும் நீங்கிவிடும். பசி எடுக்கும், புண் சிரங்குகளும் மாறிவிடும். வெண்ணெயில் உள்ள சீதபேதி நிற்கும். இம்மருந்து 5 நாள் சாப்பிட்டால் போதும். இந்த 5 நாட்களுக்கும் இச்சாபத்தியமாக இருக்க வேண்டும். இச்சாபத்தியம் என்றால் உப்பை கையில் தொடக்கூடாது, உப்பை கையில் கூட தொடக்கூடாது. புளி, கடுகு, நல்லெண்ணெய், லாயிரி வைத்து அசைவங்கள் இவை ஏதும் சாப்பிடக்கூடாது. பாலும் சோறும் இந்த 5 நாளைக்கு சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட மேற்கண்ட நோய்கள் சூரியனை கண்ட பனி போல் நீங்கிவிடும். இம்மருந்து செய்யும்போது அனுபவம் உள்ள ஒரு வைத்தியரை பக்கத்தில் வைத்து கொண்டு செய்வது ரொம்பவும் நலமாகும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிப்பட்டனை அழுத்தி குழு சேர்த்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் எல்லாம் உங்களை தானாக வந்து சேரும். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.